என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு வேற வழி தெரியல. அப்பாவுக்கு அந்த மொத்த பணத்தையும் ஏன் கண்ணு முன்னாடியே நீங்க அத்தனை பேருக்கும் விநியோகம் பண்ண போது, அம்மா என் பங்க, என் கல்யாண பணத்தை என் பேர்லயே பேங்க்ல போட்டுடுங்கன்னு சொல்ல அன்னைக்கு எனக்கு புத்திசாலித்தனம் பத்தல, மக்கா இருந்துட்டேன். ஏன்னு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா உங்க சொந்த வீட்டுல இருப்பீங்க, அப்பா அம்மா மட்டும் ஒரு வாரம் இங்கேயும் ஒரு வாரம் அங்கேயும் இருக்கணுமா? நான் மட்டும் ஒரு வாரம் இந்த ஊர்ல இருந்தும் ஒரு வாரம் அந்த ஊர்ல இருந்து காலேஜுக்கு போகணுமா அப்படின்னு எங்க அண்ணன்களை கேட்க அன்னைக்கு எனக்கு புத்திசாலித்தனம் பத்தல, மக்கா இருந்துட்டு. உங்க ரெண்டு பேருக்கும் சின்ன பொண்ணா பார்த்து தானே அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாரு. நான் மட்டும் ஏன் முப்பத்தெட்டு வயசு கிழவனுக்கு ரெண்டாம் தாரமா ரெண்டு குழந்தைங்களுக்கு தாயா போகணும் அப்படின்னு கேட்க அன்னைக்கு எனக்கு புத்திசாலித்தனம் பத்தல, மக்கா இருந்துட்டேன். ஒவ்வொரு நாளும் நீங்க அழும்போது அழாதீங்கன்னு சொல்ல கூட எனக்கு தோணல. தூங்குற மாதிரி நடிக்கத்தான் தெரிஞ்சது. ஏன்னா அன்னைக்கு எனக்கு புத்திசாலித்தனம் பத்தல, மக்கா இருந்துட்டேன். இந்த சமயத்துலதான் இவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க முன் வந்தாரு. இப்ப கூட நான் புத்திசாலித்தனமா நடந்துக்கலன்னா வாழ்நாள் ஃபுல்லா மக்கா இருக்க வேண்டியதுதான். கழுத்து நீட்டிட்டேன். இவர் எனக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு கண்டிஷன் போட்டேன். குடிக்கிறது கூழோ கஞ்சியோ அதுல கொஞ்சம் எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்கணும். குடிசையில தங்கினா கூட அதுல குறுக்க ஒரு தட்டியை வச்சு எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தனிமை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்பா, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா? அம்மா சொன்ன அத்தனைக்கும் நீங்க தலையாட்டினீங்க. அட்லீஸ்ட் ஒரு கேள்வி கூட கேட்கல. கேட்டிருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுப்பா.
உன் புருஷன் உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நீ போட்ட ரெண்டு கண்டிஷனுக்கும் மண்டை ஆட்டியிருக்காரேம்மா. நான் இவளை கல்யாணம் பண்ணி முப்பது வருஷம் வாழ்க்கை நடத்தி நாலு குழந்தையும் பெற்றிருக்கிறேன். நான் மண்டை ஆட்டினதுல என்ன தப்பு சொல்லு? நானும் புத்திசாலியா இல்ல மக்கா இருந்திருக்கிறேன். வா காமாட்சி, வா காமாட்சி, குழந்தைகளை ஆசீர்வாதம் பண்ணலாம். வா வா, கல்ல விழுங்க. கடைசி வரைக்கும் குழந்தை குட்டிகளே பெத்துக்காம சந்தோஷமா இருங்க. இது பாருமா, அப்பாவையும் அம்மாவையும் உன் கூட வச்சு காப்பாத்தணும்னு உனக்கு தோணிச்சு பாரு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல வந்து தங்கறதுக்கு எனக்கு தன்மான இடம் கொடுக்கல, இந்த வீட்லயே தங்குங்கன்னு சொல்றதுக்கு வருமான இடம் கொடுக்கல. நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது சந்தோஷமா தனியா இருந்தா அதுவே எனக்கு போதுமா.
இதை பாருங்க மிஸ்டர் அம்பலவாணன், உங்களை மாதிரி எத்தனையோ அப்பாக்களை நான் வாழ்க்கையில பாக்குறேன். இப்படித்தான் குழந்தைங்க மேல கேஸ் போடுன்னு சொல்லுவீங்க, பின்னாடியே வந்து கேஸை வித்ட்ரா பண்ணுன்னு காலில் விழுந்து கெஞ்சுவீங்க.
அப்படி சொன்னா அதே காலில் இருக்கிறத கட்டிட்டு நீங்க நடிக்கலாம். ஒரு நடு ராத்திரியில பொண்டாட்டி பொண்ணோட ஒரு ஃப்ரெண்டு வீட்டு வாசல்ல சோத்துக்கு போய் நிக்க வச்சுட்டாங்க சார். என்னால அதை மறக்கவே முடியாது சார். நானாவது அவருக்கு ஃப்ரெண்டு, என் பொண்டாட்டி அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். கேஸ போட்டுருங்க சார்.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க மாப்ள.
இந்த வீட்லயாமா இருக்க?
கண்ணுல ரத்த கண்ணீர் வருதுமா.
மாமாவோட புடிவாத குணம் உங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு பாத்தீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும். ஏமா உறவை மொத்தமா அறுத்துக்க உனக்கும் சம்மதம் தானா? என்னடி சொல்ற?
அப்ப உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
மாமா எங்க பேர்ல எல்லாம் கேஸ் போட்டுருக்காரு அத்தை.
நான் ஜெயிலுக்கு போகணும், அவ்வளவுதானே? போறேம்மா.
நான் ஆசையாசையா கட்டின வீட்டை கோர்ட்டு ஜப்தி பண்ணணும், அவ்வளவுதானே? நாங்க சாமான்களோட நடுரோட்ல நிக்கிறோம். அவர் சந்தோஷமா இருக்கட்டும்.
உங்க பொண்ணுக்கு தானே எத்தனை நகை வாங்கி போட்டேன். சத்தியமா சொல்றேன், கோர்ட்ல மட்டும் கூண்ல நாங்க நின்னோம், அப்புறம் வெளியில தலை காட்ட முடியாது, தூக்குல தொங்க வேண்டியதா.
அப்புறம் நான் வெறுங்கழுத்தோட வெள்ளை புடவை கட்டிட்டு வந்து நிக்கிறேன். அவர் சந்தோஷப்படட்டும்.
கலைச்செல்வி, நான் மட்டும் உயிரோட இருக்க முடியுமா என்ன? அம்மா, அப்பாவுக்கு நான் கொல்லி போடுவேன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடி என் பிள்ளை எனக்கு கொல்லி போடணும்னு எழுதியிருந்தா யாரால மாத்த முடியும்?
ஐயோ, அப்படி சொல்லாதடா.
எல்லாரும் சும்மா பேசி அம்மாவை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு ராத்திரி அம்மா அப்பாவோட பேசி நல்ல முடிவா எடுப்பாங்க.
நீங்க எல்லாருமே ஒண்ணு செய்யுங்க, உள்ள வாங்க. அப்பா வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட பேசலாம்.
அத்தை, நாங்க அவரை பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தோம். பார்த்தோம், பேசிட்டோம், வரோம்.
உள்ள வாங்க, அப்பா வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட பேசலாம்.
அத்தை, நாங்க அவரை பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தோம். பார்த்தோம், பேசிட்டோம், வரோம்.
என்ன காமாட்சி, பாண்டிச்சேரி, திண்டிவனம், வில்லியனூர் இந்த மூணு ஊர்ல இருந்து ஒரு பெரிய கொள்ள கூட்டமே வந்துட்டு போறா போல இருக்கு.
அவங்க பேர்ல கேஸ் போட்டிருக்கீங்களா?
ஆமா,
என்கிட்ட கூட சொல்லல.
வாழ்க்கையில சில விஷயங்களை பொம்பளைங்க கிட்ட விடாம ஆம்பளைங்களே முடிவெடுக்கணும் அப்படிங்கறத ரொம்ப லேட்டா கத்துக்கிட்டேன் காமாட்சி.
யாரு கேட்டு கேஸ் போட்டீங்க?
நான் யார கேட்கணும்? நம்மள நிர்கதியா கொண்டு வந்து நிறுத்தின அவங்கள நடு ரோட்டுக்கு கொண்டு வந்து நான் நிறுத்தணும். வாழ்க்கையில பிள்ளைங்க அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் அப்பா. எப்ப அவங்க நம்மள நல்லா வச்சுக்கலையோ அவங்களும் நல்லா இருக்க கூடாது.
அவங்க நம்மள நல்லா வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவதான் அம்மா.
அவங்க என்ன எட்டி உதைச்சது இன்னும் எனக்கு வலிக்குது காமாட்சி.
அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாலேயே என்னை எட்டி உதைச்சதுனால இந்த வழியே இப்ப எனக்கு தெரியலைங்க. என்னோட குழந்தைங்களை கூண்டுல ஏத்த ஒரு நாள் நான் சம்மதிக்க மாட்டேன். அதுவும் அப்பாவே குழந்தைங்க மேல கேஸ் போடுறத நான் அனுமதிக்கவே மாட்டேன். முதல்ல வக்கீல பார்த்து கேஸ வாபஸ் வாங்கிட்டு வாங்க.
காமாட்சி,
நான் சொன்னதை செஞ்சுட்டு அப்புறம் வந்து என்கிட்ட பேசுங்க.
நீ சொல்றத பார்த்தா நான் கேச வாபஸ் வாங்கலன்னா அப்புறம் நீ என்கிட்ட பேசவே மாட்டியா?
பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன், நீங்க என்ன பாக்குறதுக்கு அனுமதிக்கவும் மாட்டேன். என்னங்க, அவங்களை கூண்டுல ஏத்ததான் போறீங்களா? அவங்க கையில விலங்க மாட்டது அவங்க ஆசையா? போங்க போங்க, கேச வாபஸ் வாங்கலைன்னா சாயந்தரம் என் பணத்தை தான் பாப்பீங்க.
என்ன சார் மொட்டை திருப்பதியா?
இல்ல மறக்கான அன்பு முடி திருத்தகம்.
அது இருக்கட்டும், கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் புறப்படுங்க.
இல்ல அது விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன். நீங்க கேஸ கொஞ்சம் வாபஸ் வாங்கிடுறீங்களா? என் பொண்டாட்டி ரொம்ப திட்டுறா சார். காமாட்சி, கேஸ வாபஸ் வாங்கிட்டேன். என்கிட்ட பேசு காமாட்சி. அது எப்படி காமாட்சி சாயந்தரம் வந்தா நீங்க என் பணத்தை தான் பாப்பீங்கன்னு சொல்லலாமே? என்ன பாரு காமாட்சி, இப்ப நீ இல்லைன்னா இந்த உலகத்துல எனக்கு வேற யார் இருக்கா? இப்ப என்கிட்ட பேச போறியா இல்லையா? நீ என்கிட்ட பேசல நான் உங்ககிட்ட பேச உள்ள வருவேன். நான் தான் கேஸ வாபஸ் வாங்கிட்டேங்கிறேன். காமாட்சி, காமாட்சி.
தமிழரசன், போலீஸ் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஓவர். பாடி எடுக்க ஏற்பாடு பண்ணலாம்.
மாமா, நான் எங்க அப்பா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவர் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாரு. நீங்களாவது கொஞ்சம் வந்து கூப்பிடுங்க மாமா.
எங்க இருக்கார் அவரு?
அங்க இருக்காரு.
அம்பலவாணன், டைம் ஆச்சு, பாடியை எடுக்கணும். வாயை திறந்து பதில் சொல்லாம சைகை காமிச்சா என்ன அர்த்தம்? இப்ப நாங்க என்ன பண்ணணுங்கிறீங்க? முப்பது வருஷ தாம்பத்திய வாழ்க்கைக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை இதுதானா? அங்கே பணமா கிடைக்கிறது வேற யாரும் இல்ல அம்பலவாணன், உங்க பொண்டாட்டி.
அங்க பொணமா படுத்திருக்கிறது என் பொண்டாட்டி இல்ல சந்திரசேகர், சில பிள்ளைங்களோட அம்மா. என்னைக்கு பிரசவ வலி எடுத்தவ மூத்த பிள்ளைய பெத்தாளோ அன்னைக்கே என் பொண்டாட்டி செத்திருக்கிற. எனக்கு தான் இத்தனை நாளா தெரியல. இப்போ செத்திருக்கிறது சில பிள்ளைங்களோட அம்மா. என் பையங்க என்ன நடுத்தரவுல நிறுத்தின போது அவளுக்கு ஒரு ஜலதோஷம் கூட வரல. ஆனா அவ பிள்ளைங்க கூண்டுல நின்னுடுவாங்களோ அப்படிங்கிற கற்பனையில அரளிவது வரைக்கும் போயிருக்கா. அவளை இன்னும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொன்னா அது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அவ சில பிள்ளைங்களோட அம்மா.
நீங்க ஆயிரம் சொன்னாலும் நீங்க வந்து பார்க்கலன்னா அவ ஆத்மா சாந்தி அடையாது.
<laughs> சரி சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் சுடுகாட்டுக்கு வரேன். ஆனா அந்த சுடுகாட்டுல அவ ஆத்மா அலைஞ்சுகிட்டு இருக்குமே. என் மூத்த புள்ள வந்தாச்சா, என் ரெண்டாவது புள்ள வந்தாச்சா, என் பொண்ணுங்க வந்தாச்சா, என் மாப்பிள்ளைங்க வந்தாச்சா, பேரம்பேத்தி எங்க? அப்ப இந்த கலெக்டர் ஆத்மா வென்றுமே சார். எங்க கல்யாணத்தும் போது முதலும் கடைசியுமா அந்த அம்மியில அவ காலை பிடிச்சு தூக்கி வச்சு என் வாழ்க்கையை அவகிட்ட ஒப்படைச்சேன். அந்த அம்மியை பார்த்த போது அவளுக்கு அரளிவத ஞாபகம் தான் வந்திருக்கு. ஆனா அவ செத்ததுக்கு அப்புறம் இந்த கிழவி இந்த உலகத்துல தனியா என்ன பண்ணுவான்னு என் ஞாபகம் வரவே இல்லையே சார். அவ பிள்ளைங்களை அவ பாடி எடுக்க சொல்லுங்க, எனக்கு வீட்டுக்குள்ள ஒரு அவசர வேலை இருக்கு.
இதுதான் உங்க முடிவா?
முடிவில்ல, ஆரம்பம். ஒரு முப்பது வருஷம் ஒரு பொம்பளைய நம்பி வெளி உலகத்தையே தெரிஞ்சுக்காம இன்னைக்கு அனாதையா தன்னந்தனியா நிக்கிற ஒரு ஐம்பத்தொன்பது வயசு கணவனுடைய அஸ்தமான வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பம். சார், உங்க கம்பெனில மறுபடியும் எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
Yeah. Yeah.